சார் இங்கே சார் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் கிளிம்ஸ் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது தேங்க்யூ தேங்க்யூ ஒரு ஃபுல் எனர்ஜியோடய பக்கமாக பண்ணியிருக்கீங்க வாழ்த்துக்கள் துரை சந்தில்குமார்த்த சார் இந்த கேள்வி சார் படத்தினுடைய டைட்டில் லீடர் தெலுங்குல வந்து இந்த பாலகிருஷ்ணா படத்தோட டைட்டிலாக தான் ஸோ தெலுங்குலேயே இது வரதுனால அதாவது டைட்டில் இஷ்யூ இருக்குமா இல்லை ஆல்ரெடி என்ஓசி வாங்கியிருக்கோமா சார் செக் செக் சார் வணக்கம் சார் சார் லீடர் டைட்டில் வந்து அவரோட டைட்டில் இல்லை சார் அது முன்னாடி வந்த படம் சார் ஏவிஎம் ராணா சார் நடிச்சிருப்பாங்க ஒரு பழைய இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்த படம் சார் லெஜண்ட படம் தான் அவர் பண்ணியிருந்தார் சார் லீடர் படம் தெலுங்குல இல்லை சார் அது முன்னாடி வந்த படம் தான் பட் இன்னைக்கு காமனாக நம்ம தமிழில் அந்த மாதிரி டைட்டில் இல்லை சார் லீடர் டைட்டில் இல்லை தெலுங்குக்கு தாங்கிட்டு வாங்கிட்டு அது டூ தௌசண்ட் த்ரீ ஃபோரில் வந்த படம் சார் அது

சொல்லிட்டே இருக்கிறோம் சரி அவருக்கு கூட லீடர் அப்படின்ற டைட்டில் கிடை வச்சு அவர் படம் பண்ணல சரிங்க சார் விஜய் இப்ப அரசியலுக்கு வர்றாரு சரி அவர் கூட அந்த லீடர் அப்படின்ற டைட்டில் அவருக்கு கிடைக்கல ஆனா இப்ப நீங்க பேசும்போதே தெளிவா சொன்னீங்க அரசியலுக்கு இதுக்கும் துளி கூட சம்பந்தமே இல்ல அப்படின்னு தான் டைட்டில் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த லீடர் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கு சோ நீங்க லீடர் உண்மையாவே லீடரா இருக்கிறதா இருந்தா யாருக்கு லீடரா இருக்க விரும்புறீங்க இந்த டைட்டில் கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க டைல் கிடைச்ச சந்தோஷம் என்னையோட லீடர் வந்து என்னோட தா தந்தையார் தான் நாளைய லீடுற யாருன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன் கொஞ்சம் காலகட்டம் வாழ்த்துக்கள் சார் இங்கே சார் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து இப்போ ஒரு கொஸ்டின் இருக்கு சார் சார் இங்கே சார் இங்கே சார் சார் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து அதை வந்து ஒரு காமனாகவே இருக்குது இந்த மாதிரி ரெஸ்தம் இது மாதிரி ஒரு ரொம்ப ஆக்ஷன்லாம் பார்த்துட்டு தான் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து கெட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு எஸ் ஸோ சடனாக உங்களே பார்க்கறதுக்கு ரொம்ப எங்களுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது ஸ்க்ரீன் சரி எஸ் பட் ஆனால் நீங்கள் எப்படி இந்த கதையை சூஸ் பண்ணீங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இல்லை இது வந்து ஜென்ரேஷனில் வந்து வெறும் ஒரு ஒரு வெட்டு குத்து அப்படி கிடையாது பிளட்டு அப்படி கிடையாது இது வந்து ஒரு எமோஷன் கண்டன்டான ஒரு ஃபிலிமு நீங்கள் அந்த படம் க பார்க்கும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இது ஒரு எமோஷன் கண்டனடாக இது வந்து எவ்ரி ஒன் ஹார்ட் அது வந்து ரொம்ப டச் பண்ணும் அது வந்து அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அது புரியும் இது வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிளட்டு அந்த ஹிஸ்டரி அது மாதிரி போகாது எமோஷன் கண்டாக அவர் செய்கிற வேலைகள் அவர் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன பண்ண தான் இதில் இருக்குது சார் தேங்க் யூ கரெக்டு சார் எஸ் சார் நீ சொல்றேன் சார் லெஜண்ட் சார்கிட்ட வந்து கதை சொல்லினாவே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் ஏன்னா அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவார் ஸோ ஒரு ஆக்ஷன் சீக்வன் சொல்லும் போது இது மாதிரி ஒரு ஃபைட்டு வருது இது மாதிரி பிளட் எல்லாம் வருதுன்னு சொல்லும் போது அவர் என்னாக்ஷன் கொடுத்தாரு என்ன நடந்தது அந்த இடத்துல சார் நம்ம தனியாக ஃபைட்டை மட்டும் சொல்ல மாட்டோம் சார் ஒரு கதையோட எக்ஸ்டென்ஷனாக தானே சொல்லுவோம் அப்போ எமோஷனலான ஒரு இடத்துல சரியான இந்த ஃபைட்டு வருதுன்னு சொல்லும் போது அந்த தொடர்ச்சியை அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு எதுவும் பிரச்சனையா இல்லை சார் ஏன்னா ஃபைட்டுன்றது தேவையில்லாத வைக்கும் போது தான் அந்த கேள்விகள் வரலாம் ஒரு எமோஷனோட எக்ஸ்டென்ஷனாக ஒரு வீட்டில் வருது ஒரு பிரச்சனை எந்த காரணத்துக்காக சண்டை இருக்கு கதையில அப்படின்னு நம்ம அந்த தொடர்ச்சியோட சொல்லும் போது யாராலும் தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்கல்ல சார் அப்படி தான் ரிசீவ் பண்ணார் சார் அந்த கேரக்டராக இந்த கேரக்டர் இப்படி பண்ணுது அப்படின்றது மாதிரி தான் உள் வாங்கிக்கிட்டாரு அதனால எனக்கு அது ஈஸியாக தான் இருந்தது சார் அந்த ப்ராசஸ் சல்மான் கான் ஷாருக் கான் ஃபோட்டோஸ் வச்சு சொல்லிட்டு சொன்னார் உங்கள்கிட்ட ஸ்டோரி சொல்லியிருப்பார் உங்கள்கிட்ட ஸ்டோரி சொல்லியிருப்பார் நீங்கள் வந்து அவர் எந்த இடத்துல வச்சு பார்த்துருங்க யார் புரியல சார் அவர் அந்த ஃபோட்டோ வச்சு சொல்லியிருப்பார் நான் வந்து இது மாதிரி ஆக்டர் ஆகணும்ன்ட்டு சார் நீங்கள் வந்து ஒரு டேரக்டராக அவர் எந்த இடத்துல வச்சு பார்க்குறீங்க எந்த இடத்துலையா

தனிப்பட்ட முறையில் கேட்டால் அந்த கெட்டப்போட இது வந்து சூப்பராக இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ உங்களுக்கு எந்த கெட்டப் பிடித்தமானதாக இருக்குது இல்லை ஆக்சுவலி நான் வந்து அதை வந்து ஒரு வேற ஒரு ஃப்ளேவரில் அதை கொடுக்கணும் நினச்சேன் அது சம்திங் அதில் வந்து சில டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தது இப்போ இது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குறாங்க ஸோ இதை வந்து சார் நீங்களே சொல்லுங்க வலைப்பேச்சில் நீங்களே சொன்னீங்க கொஞ்சம் தாடி மீஸாக வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க பட்ஜெட் அவ்வளோதான் கொடுங்க இந்த இது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பரபரப்பா இருந்தது ஜனநாயகன் சோ அதுலயும் விஜய் சாரும் குழந்தையும் தான் வரும் இதுலயும் குழந்தையும் நீங்களும் தான் காட்டியிருக்காங்க ஈரோயின காட்டவே இல்லை சோ ஜனநாயகன் வெக்கத்துக்கு பத்தி லீடர்னு வச்சிருக்காங்களா நேமு நீங்க ஏன்டா கேக்குறீங்களா இல்ல அது வேற ஸ்டோரி சார் இது கம்ப்ளீட்டா வேற ஸ்டோரி அதனுடைய ஸ்டோரி டோட்டலா அது நானும் கேள்விப்பட்டேன் அதனுடைய ஸ்டோரி லேந்து வேற இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ப்ராசஸ் சார் இந்த டைட்டில் இல்லாம இப்பதான் உங்களுக்கு தெரியும் ஜனநாயகம்னு எக்ஸிக் தான் தெரியும் நாங்க லீடர்ன்றது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ப்ராசஸ் பண்ணி வச்சுட்டோம் சார் அவங்க என்ன கதை பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது சோ அதனால இது ஒரு படம் சார் இது வந்து டோட்டலா இது இதனுடைய ஜெர்னி வேற சார் இது வந்து நியூ ஃப்ரெஷ் எஸ் சார் சார் அவரு விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டார் அஜித் சார் சினிமாவோட ரேசிங் வந்துட்டார் அவரும் சில பண்ணுறது அந்த கேப்பில் இப்போ வந்து எல்லாருமே லெஜண்ட் வந்திருக்காரு லெஜண்ட் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதை எப்படி பார்க்குறீங்க இல்லை நான் ஒரு சின் அதான் நான் சொன்ன மாதிரி எதுலையுமே ஒரு முழு இறங்குவேன் அதே போல் தான் இதில் இறங்கியிருக்கோம் அதை செயல்படுத்தியிருக்கோம் அதை வந்து ஜனங்களுக்கு பிடிக்கணுன்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டுருக்கோம் இருக்கோம் சார் நீங்கள் சார் இங்கே கேக் எஸ் சார் எஸ் ஆ சொல்லுங்கள் சார் எஸ் ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த படம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திருப்பி பண்ணுறீங்க எஸ் சார் அது உங்களை தயார்படுத்திக்கிட்ட விதம் ஏன்னா நிறையா விமர்சனங்கள் வந்திருக்கும் முதல் படம் முடித்தப்போ பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க நிறையா எஸ் ஸோ உங்களை தொழில் நான் இவ்வளோ பர்ஃபெக்டாக நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் உங்களை நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கிட்டது என்னென்ன விதம் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க இல்லை அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு ஒரு ஒருத்தர் வரும்போது விமர்சனங்கள் வரும் இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வராத விமர்சனங்கள் யாருக்குமே வர்றதில்லை ஸோ விமர்சனங்கள் வந்து வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட நம்மளுக்கு ஒரு இலக்கு தெரியும் அந்த இலக்கு நோக்கி நம்ம பயணிக்கும் போது நம்ம கிளியராக மைண்டு அதை நோக்கி பயணிக்கும் போது அது வெற்றி கிடைக்கும் போது அந்த விமர்சனங்கள் அப்படி பாசிட்டிவாக மாறிடும் இதுதான் என்னோட கொள்கை சார் வெல்கம் சார் எஸ் சார் ஃபஸ்ட்டு படமும் உங்களுக்கு எல்லு இந்த படமும் ஃபஸ்ட்டு அது தானாக அமைஞ்சதுங்க தானாக அமைஞ்சது அதை ஒன்றும் பிளான் பண்ணல தானாக அமைஞ்சது இல்லை அஜித் சார் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவேன் இல்லை அப்படி இல்லை அதை தானாக அமைஞ்சது சார் இதை ப்ராக்டிஸ் இது பண்ணல எஸ் சார் பெஸ்ட்

ஓகே சார் நான் என்ன நினைக்கிறேன் நான் என்ன செஞ்சேன்றது எனக்கு புரியும் தட் சார் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் இந்த மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இல்லை இன்றைக்கி வந்து அது ஒரு காமனான ஒரு இதாக இருக்குது எல்லாருமே அதை செய்கிறாங்க இன்றைக்கி வந்து அதை ஒரு அதை தவிர்க்கவே முடியாது இன்றைக்கி வந்து எல்லாேருமே விமர்சனத்துக்குள்ளார இருக்காங்க அதாவது மிகப்பெரிய தலைவர்கள் இருந்து கடவுளேருந்து எல்லோரையும் விமர்சனம் பண்ணுறாங்க அதை நம்ம பெருசுப்படுத்தி பார்க்கணும் அவசியம் கிடையாது நம்ம என்ன செய்கிறோன்றது தான் ரொம்ப முக்கியம் சார் சார் இங்கே சார் சார் இப்போ நீங்கள் பிஸ் பெரிய பிஸ்னஸ் மேன் தமிழ் எஸ் சார் ஆனால் வந்து பெரிய ஹீரோவை வந்து உருவெடுத்து வரீங்க உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது பிஸ்னஸ் மேனாக டிராவல் பண்றது பிடிக்குதா இல்லை வந்து ஒரு பெரிய ஹீரோவா ட்ராவல் பண்ணி பிடிக்குமா இல்லை எனக்கு ஃபஸ்ட்டு ஃபேமிலி பிஸ்னஸ் தான் அதான் ஃபஸ்ட்டு எனக்கு இம்பார்ட்டன் அதில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டு இது வந்து எனக்கு ஃபேஷன் எனக்கு வந்து சின்ன வயசுல நான் சொன்னேன் ஆல்ரெடி இப்போ சொன்னேன் சின்ன வயசுலேருந்து ஆர்வம் அதிகம் ஸோ அதனால் அந்த துறைக்கு வந்தேன் அதில் என்னையால் செயல்பட்டு என்னால அதை சக்ஸஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு தான் இதில் நான் செயல்பட்டுருக்கேங்க சரி அப்புறம் வந்து எல்லோருமே கேட்குற ஒரே விஷயம்

திஸ் பிஸ் மினிஸ்டர் த டைரக்டர் டைரக்டருக்கான கேள்வி சார் இந்த படத்துடைய பட்ஜெட் ஏன்னா இது வந்து திஸ் கம்ஸ் ஃப்ரம் அ வெரி பவர்ஃபுல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அதனால் ஆப்வியஸ்லி வந்து பட்ஜெட்டினுடைய டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அண்ட் இதுக்கு ஷூட் பண்ண எடுத்துக்கிட்ட டியூரேஷன் எங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கீங்க படத்தில் சொல்ல வர மெசேஜ் ஏதாவது இருக்கு அதை பற்றியும் சொன்னிங்கன்னா நல்லாயிருக்கும் எஸ் சார் சார் அரௌண்ட் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல எஸ் சார் பட்ஜெட் வந்து சாருக்கு தான் தெரியும் நான் என்ன கேட்டனோ எல்லாமே பண்ணி தான் எனக்கு தெரியும் அதை தாண்டி அவர் எதையும் கேட்கவும் அலோவ் பண்ணல இந்த படம் வந்து தூத்துக்குடியில் பண்ணியிருக்கோம் சார் ஜார்ஜியாவில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபாரின் ஷூட் பண்ணியிருக்கோம் ராஜஸ்தானில் ஷூட் பண்ணியிருக்கோம் ஊட்டியில் ஷூட் பண்ணியிருக்கோம் இப்படி பல இடங்கள் பண்ணியிருக்கோம் சார் ஒரு நைன்ட்டி டேஸ் அரௌண்ட் நைன்ட்டி டேஸ் கிட்ட ஷூட்டிங் போச்சு சார் நைன்டி செவன் நைன்டி சிக்ஸ் ஒரு ஏழு நாள் ஒரு ஒரு டேஸாக நைன்டி செவனே கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்றரை காலிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நாள் மைண்டில் வச்சிருங்க ஸோ அப்போ எவ்வளோ பெரிய படம் ஆனால் அதை கிறிஸ்பா அதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்வெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்ட்டின் மினிட்ஸ் அப்போ அளவுக்கு அதை கிறிஸ்பாக எப்படி கொண்டுருக்கான்னு பாருங்க அப்போ அது அதனுடைய அந்தளவுக்கு அவர் வந்து மெனக்கெட்டுருக்காரு சார் மூணு பேருக்கும் சார்ங்க சார் ஜிப்ரான் சார் ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நீங்கள் சந்தித்த டிஃபிகல்டிஸ் எதனால இருக்கா சிக் டிஃபிகல்ட்டிஸாக மியூசிக்கெலாம் எனக்கு நிறையா சேலஞ்சஸ் இருந்துச்சு என்னென்னா படம் என்னதோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கேலில் ஆரம்பிக்கும் ஒரு சார் அப்போது சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு அப்பாக்கும் குழந்தைக்குமாக ஆரம்பிக்கும் தென் அது வந்து ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்கும் பட் மியூசிக்கல்லி ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே கனெக்டடாக இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஐ ஐ ஐ ஐ மீன் ஹேட் ஆஃப் டு தி டேரக்டர் ஸோ அதை ஸோ இமோஷ்னல் கண்டெண்ட்டும் இருக்கும் அதே இமோஷனல் கண்டென்ட் ஒரு லார்ஜர் ஸ்கேலில் இப்போது ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸ்லையோ ஒரு ஸோ அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் மியூசிக்கல்லி பண்ணுங்கிறது எனக்கு மியூசிக்கல்லி கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்த ஒரு விஷயம் அண்ட் அப்புறம் இன்னொரு விஷயம் வேறு இப்போ டேரக்டரோட பிகாஸ் அவரோட ரொம்ப கிளாரிட்டியாக இருந்தார் இதை வேணும் எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ் போகிறது இது இப்படி இருக்கலாம் இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் ஃபஸ்ட்டு ஒன்று ஓகே பண்ணிட்டு செகண்ட் ஒன்று ஓகே பண்ணுறது அந் இன்னும் அந்த மாதிரி எனக்கு கன்ஃபியூஷன்ஸ் இல்லை ஸோ அதனால் எனக்கு இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு இந்த பாட்டு நான் சொல்லுவேன் சொல்லணும் சார் உங்களுக்கு சார் எஸ் சார் சார் உங்களுக்கு அதான் இந்த படத்துக்கான டிஃபிகல்ட்டிஸ் எதனால் இருக்கா இல்லை எனக்கு டிஃபிகல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் சார் தான் ஏன்னா அவர் கூட நடிக்கிறதுன்றது எனக்கு அதான் மிகப்பெரிய சவாலாக இருந்தது இந்த படத்தில் ஆனால் சார் வந்து என்ன பண்ணிட்டார் படத்தோடைய மூடு மாறிடுன்னு சொல்லி நிறையா சென்சார் போட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டார் நிறைய விஷயங்கள ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து நான் வேலை பார்த்தது நம்ம விடிவி கணேஷ் சார் தான் அவர் தான் தேங்க்ஸ் சொல்லும் சரி சார் நீங்களும் நீங்களும் சொல்லுங்கள் சார் என்ன இந்த படத்தில் என்னன்னு இல்லை சார் எனக்கு அப்படி எதுவும் இல்லை சார் நான் ஒவ்வொரு என்ன சொல்றது நம்ம ஒரு சீனை ஒவ்வொரு நாளும் எப்படி எடுக்க போறோன்ற ஒரு இதோட தான் ட்ரீமோட தான் ஒவ்வொரு டைரக்டரும் செட்டுக்கு போவோம் அது கடை கரெக்டாக முடிஞ்சுதான்றதை ஈவினிங் டபுள் செக் பண்ணுவோம் அப்படிதான் நான் இந்த ப்ராசஸை பார்த்தேன் அப்படிதான் இதுக்குள்ளே இருந்தேன் எனக்கு தனியாக அப்படி எதுவும் கஷ்டமாக எதுவும் தெரியல சார் இந்த படத்தில் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு சில படங்களை நம்ம ப்ரொடியூசரை சில விஷயங்கள் கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் இந்த படத்தில் நான் என்ன நினைக்கிறேனோ அது எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது இந்த படம் பண்ணுறது மற்ற என்னோட படங்களை விட அப்படி தான் நான் சொல்லணும் சார்

ரொம்ப சிறு வயசுலேருந்தே இருக்குது இந்த நட்பு எங்கே தொடரும் இது வந்து அதுக்கு எல்லையே கிடையாது சார் ஃபர்ஸ்ட் வந்து லஜன் சரவணா பேர் இருந்தது சார் அப்போ வந் அப்போ வந்து லெட்டன் சரன்னு கூப்பிட்டுருந்தாங்க இப்போ லீடர் லீடர் சரவணான்னு சொல்லிட்டு போடுவாங்க சார் நேமு இல்லை வந்து கண்டினியூவாக லெட்டன் சரவணா தான் பேர் தான் இல்லை லீடர் என்னுடைய பேர் லஜன் சரவணன் தான்

இங்க சார் மத்த சொல்லுவரே அங்க ஆடியோ ஃபங்க்ஷன்ல சொல்வாரு சார் ஏக்குன சார் எஸ் சார் இந்த சேய் சார் தேங்க் யூ சார் இங்க இங்க சார் ஆ ரைட் சார் கருடன் வந்து மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு இப்போ வந்து லீடர் பண்றீங்க தமிழ் தமிழக மக்களுக்கு இந்த படம் வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார் சார் மக்களுக்கு தாக்கத்தை பெரிய கேள்வி இருக்கு சார் இது அந்த அளவுக்குலாம் இல்ல சார் ஒரு திரைப்படம் மா உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் ஒரு டேக்அவே பாயிண்ட்டும் நம்ம சின்னதாக ஒன்று பண்ணிட்டாலே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சார் இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமா சூழலில் ஏன்னா இது பிஸ்னஸும் சேர்ந்ததில்லை சார் ஒரு திரைப்படம்ன்றது ஸோ இதில் அந்த பிளண்டு கரெக்டாக இருக்கும் சார் ஒரு டேக்அவே இருக்கும் ஒரு ஃபேமிலிக்கான அது கூட எல்லாமே சேர்ந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் பேக்கேஜ் தான் சார் இந்த படம் சார் சார் ஃபஸ்ட்டு படம் வந்து சூப்பர் கான்செப்ட் அதாவது சுகர் பேஷண்ட்டு வந்து மருந்து அதுக்காக நீங்க இறங்குனீங்க அதுவே ஒரு வரவேற்பாக இருந்தது ஆனால் இப்போ சமீபமா பாத்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அந்த படங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது போதை கலாச்சாரம் அந்த மாதிரி உங்கள்கிட்ட ட்ரெண்டிங்ல அந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஏதாவது வந்தா நடிப்பீங்களா மக்களுக்கு மெசேஜ் சொல்ற மாதிரி படங்கள் நடிப்பீங்களா இல்ல எப்பவுமே இதுல வந்து ஒரு கான்செப்டோட தான் இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும் போது எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் கண்டிப்பா நெகட்டிவ் ஷேடான விஷயங்கள் எதுவுமே நான் பண்ண மாட்டேன் ஸோ இது ஒரு பாசிட்டிவ் தான் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக தான் இருக்கும் சார் சார் எஸ் சார் இங்கே இங்கே சார் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு தெரியும் எஸ் சார் இந்த படத்தை நீங்கள் அடிமட்ட மக்களுக்கும் போய் சேர அளவுக்கு நீங்கள் என்ன மாதிரி எடுத்துட்டு போய் சேர்க்க போறீங்க சார் இல்லை அதுக்கு முதல் ஆச்சாரம் தான் இது உங்க முன்னாடி தான் இருக்க இது இது உங்கள் முன்னாடி இருக்கிறத விட வேற என்ன இருக்குது பட்டி தொட்டிக்கிட்ட போய் சேர்றது நீங்கள் தான் ஆகும் உங்கள் மூலமாக தான் எல்லாத்தையுமே சேர போகுது இதை பெருசு என்ன இருக்குது

சார் கூட உட்காந்து பேசும்போது எனக்கு அவங்க சொன்ன கதையாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது ஸோ அதனால் அவர் கூட இணைந்து பணியாற்றினோம் போது தான் தெரிஞ்சது இந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காரு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு உடனே இப்போ பாதி படம் இருக்கும்போது அடுத்த படம் பண்ணணும் சார்னு சொல்லிட்டு இப்போ படம் முடிகிறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து அவருக்கு அக்ரிமெண்டும் போட்டாச்சு அடுத்த படத்தை சார் லெஜண்டில் வந்து விவேக் சார் நடிச்சிருப்பார் எஸ் சார் அவரும் லைவ் ஆடியோ தான் போட்டிருப்பீங்க இப்போது லைவ் ஆடியோ தான் அதில் போட்டிருப்பீங்க ஸோ அது கொஞ்சம் ரஷ்ஷாக அதை கொஞ்சம் சவுண்ட் ஏற்றி தான் பண்ணியிருப்பீங்க இப்போ ஏஐ அந்த மாதிரிலாம் வந்துருச்சு ஆமாம் அந்த வாய்ஸை மாற்றிட்டு ஏஐ ஏதாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வேக் சாருக்கு இல்லை அதை ஏதாவது ரீரிலீஸ் இருந்தால் அதை யோசிக்கலாங்க அந்த டைம் பார்க்கலாங்க எஸ் சார் ஓகே ஓகே தேங்க் யூ தேங்க் தேங்க்யூ